இன்றைக்கி நாம் என்ன வந்து பயன்பாடான்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கக்கூடிய சாதாரண ஸ்பீக்கரை வந்து எப்படி வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து மாற்றலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சின்ன ஸ்பீக்கரில் இருந்து இந்த மாதிரி பார்த்து சின்ன ஸ்பீக்கர்லேருந்து 8 இன்ச்சு பெரிய ஸ்பீக்கர் வரைக்கும் நம்ம வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து மாற்றிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு சின்ன போர்டு இருந்தாலே போதும். நான் இன்றைக்கி இந்த ஸ்பீக்கரை வந்து எப்படி வந்து மாற்றலாம்னு சொல்லி காமிக்க போகிறேன். இந்த மாதிரி சின்ன ஸ்பீக்கர் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கராக மாற்றணும் அப்படின்னா, அதாவது கம்ப்யூட்டர் ஸ்பீக்கர் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மாற்றிக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன போர்டு இருக்குது. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இன்றைக்கி நம்ம பெரிய ஸ்பீக்கரை வந்து எப்படி மாற்றலான்னு பார்க்கலாம்.
பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு போர்டு வந்து தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா audio board, single IC audio board, இதில் டபுள் ஐசி ஆடியோ போர்டுலாம் இருக்குது.
இப்போ நாம் ரெண்டாவது போர்டு வந்து பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா ப்ளூடூத் மாடுல்னு சொல்லுவாங்க. இந்த மாடுலுக்கு பாக்ஸை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே என்னென்ன இருக்கும்னு பார்த்துடலாம். இது வந்து ப்ளூடூத் மாடுல் போர்டு ஒன்று இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரிமோட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஒயர் வந்து இதில் கனெக்ட் பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்காங்க.
இந்த ஆடியோ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒயரிங் பார்த்துடலாம். டயோட்லேருந்து ஆனோட்லேருந்து ஒரு ஒயர் வரும். இது பார்த்திங்கன்னா 12 வோல்ட் பாசிட்டிவ் வந்து கொடுக்கணும் டிசி. அதே மாதிரி கெப்பாசிட்டிலேருந்து ஒரு ஒயர் வரும். அது பார்த்திங்கன்னா நெகட்டிவ் லைன் வந்து கொடுக்கணும். இது வந்து 12 வோல்ட், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் இல்லைனா அடாப்டர் வச்சு நம்ம வந்து கொடுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஐசியோட ரெண்டு சைட்லேருந்து வரும். இது வந்து ஸ்பீக்கர் ஒயர் இது. அடுத்து பார்த்திங்கன்னா 3 லைன் தனியாக வந்து இழுத்து விட்ருப்பாங்க சேர்த்து. இது வந்து இன்புட்டு கொடுக்குறது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டர்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த ரெகுலேட்டர்லேருந்து இந்த சைடில் அது பக்கத்துலேருந்து வரும். அது பார்த்திங்கன்னா டிசி 5 வோல்ட்டு. இந்த ஆடியோ போர்டில் பார்த்திங்கன்னா பேக் சைடில் ரெண்டு கனெக்ஷனுக்கு ஒரு இது இருக்கும். இது ஒயரும் அதிலே தந்திருப்பாங்க. இதில் 3 பின் உள்ள ஒயரை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இந்த 2 பின் உள்ள ஒயர் ரெட் கலர் பார்த்திங்கன்னா இதை வந்து சப்ளை, அதாவது 5 வோல்ட்டு டிசி கொடுக்கணும் இதுக்கு. இது வந்து இன்புட் சிக்னல் வந்து கொடுக்கக்கூடியது. இதே இது ஆம்பிளிஃபையரில் பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் போர்டில் பாருங்கள், இதில் வந்து 3 ஒயர் வரும். அதே மாதிரி ஆம்பிளிஃபையர் போர்ட்லேயும் வந்து 3 ஒயர் வரும். இந்த ஒயரை வந்து இந்த ஒயர் கூட இணைக்கணும். அதே மாதிரி 2 ஒயர் சப்ளைக்குள்ளே டிசி ஒயர் வரும். அதை வந்து இந்த சப்ளையோட இதை வந்து கனெக்ட் பண்ணணும். இவ்வளோ தான் இதோட ஒயரிங்கு. இதை ஸ்பீக்கர் போகும். இது வந்து இன்புட்டு 12 வோல்ட்டு கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அடாப்ட்ரு இது ஒன்று வேணும். இதோட ஹோல்ட்ரு கரெக்டாக இது வந்து செட் ஆகுற மாதிரி ஒரு ஹோல்டை வந்து வாங்கிடுங்க. எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் கடையில் கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த ரெண்டு போர்டையும் வந்து கனெக்ட் பண்ணணும். இதை வந்து நான் பாக்ஸுக்குள்ளே வச்சு பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து சர்க்யூட் வந்து புரியாதனால நான் ஓப்பனில் வச்சு முதல்ல வந்து கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா 3 ஒயர் சேர்ந்துருக்கும், ஒட்டி இருக்கும். அந்த 3 ஒயர் எடுத்து நம்ம ப்ளூடூத் மாடலில் ஒரு 3 ஒயர் வரும் ஒட்டி, அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சென்டர் ஒயர் பார்த்தீங்கன்னா காமன் ஒயர்னு சொல்லுவாங்க. இது வந்து சென்டரில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு இது இருக்கும், அதை வந்து சென்டரில் வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் இன்புட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து மாற்றி நீங்கள் கனெக்ட் பண்ணாலும் இது வந்து பாடும், லெஃப்ட் ரைட்டு மட்டும்தான் இதாகும். இப்போ இதில் 2 ஒயர் இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்கும். இதை வந்து நம்ம பார்த்து தான் கொடுக்கணும். இல்லை ரெட்டு பிளாக்னு வந்து ஒயர் வந்து வரும். இது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ். அதே மாதிரி இந்த ப்ளூடூத் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருப்பாங்க +5 வோல்ட்டு கிரவுண்ட், அந்த மாதிரி ப்ளஸ்ஸு கிரவுண்டுனா நெகட்டிவ்னு அர்த்தம். இப்போ வந்து ப்ளஸ்ஸில் உள்ள ஒயரை பார்த்தீங்கன்னா எடுத்து ரெட்டில் வந்து கொடுக்கணும். இதை வந்து ரெட்டுலேயும் அதை வந்து பிளாக்லேயும் வந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த போர்டோட லைனை வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர் 2 ஒயர் இருக்கும். இது வந்து ஸ்பீக்கர் ஒயரு. நீங்கள் பெரிய இது வந்து சின்ன ஸ்பீக்கரு அதுனா தெரியும். இது வந்து சின்ன ஸ்பீக்கர் தான், ஆனால் கொஞ்சம் நல்ல எஃபெக்ட் இருக்கும் இந்த ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா. இதோட அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தாலே எஃபெக்ட் நல்லா இருக்கும்னே அர்த்தம். சின்ன சின்னதாக ஆக ஆக எஃபெக்ட் வந்து குறவாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுருங்க. 8 இன்ச்சு ஸ்பீக்கரை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணலாம். அதில் 8 இன்ச்சில் 2 ஸ்பீக்கரை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணலாம் அந்த போர்டில். இப்போ வந்து இந்த 2 லைனையும் எடுத்து இந்த ஸ்பீக்கரில் வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. இன்னொரு ஸ்பீக்கர் இருந்தால் இன்னொன்று கனெக்ட் பண்ணிடுங்க. என்கிட்ட ஒன்று இருக்கிறனால நான் ஒன்று வந்து கனெக்ட் பண்ணிடுறேன். மீதி பார்த்திங்கன்னா சப்ளை நம்ம 12 வோல்ட்டு சப்ளை வந்து கொடுத்தா போதும். இப்போ வந்து இந்த ப்ளூடூத்து ஸ்பீக்கர் வந்து பாடும். நம்ம நார்மலாக தூரப்படக்கூடிய பாக்ஸு மாதிரி செஞ்சு வச்சுருப்பீங்க. பழங்காலத்துலாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பீங்க. ஒரு ஸ்பீக்கர் மட்டும்தான் இருக்கும், 8 இன்ச்சு ஸ்பீக்கர். அது வந்து வேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து சூப்பராக ப்ளூடூத்து பென்ட்ரைவ் மெமரி கார்டெலாம் சப்போர்ட் ஆகுற மாதிரி எஃப்எம்மோட உள்ள இந்த போர்டு பார்த்திங்கன்னா இது வந்து 90 ரூபாயிலிருந்து 150 ரூபா வரைக்கும் சேல் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் கம்பெனி பொறுத்து வச்சுருப்பாங்க. இது வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து அந்த பாக்ஸ் வந்து தூர போடாமல் சூப்பராக வந்து இந்த பாக்ஸாக மாற்றலாம். இதே மாதிரி நீங்கள் கடையில் வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 3000 ரூபான்னு எப்படியும் 8 இன்ச்சு ஸ்பீக்கருக்குள்ளே 3000 ரூபாயோட அதிகமாக தான் வரும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்குள்ளே முடிச்சிடலாம் இதை.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இன்புட் சப்ளை வந்து 12 வோல்ட் கொடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 12 வோல்ட் அடாப்டர் வந்து எடுத்திருக்கேன். இது அடாப்டரோட எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து இந்த செட் ஆகுற மாதிரி ஹோல்டர் வந்து வாங்கிடுங்க. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு வந்து சேல் ஆகுது. ஆனால் சில கடைகளில் அதை விட கம்மியாகவும் சேல் பண்ணுறாங்க. இது வந்து வாங்கிட்டிங்கன்னா இதை வந்து நம்ம இதில் வந்து சப்ளை இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கக்கூடிய இது பார்த்திங்கன்னா பாசிட்டிவ். நான் உங்களுக்கு சோல்ட்ரிங் பண்ணி தான் உள்ளே வைக்கணும். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் நார்மலாக வந்து வைக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் சோல்ட்ரிங் பண்ணிவிடுவேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கனெக்ட் பண்ணிவிடுங்க. கனெக்ட் பண்ணி வந்து சப்ளை வந்து இந்த மாதிரி கொடுத்து ஆன் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லைன் எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த அடாப்டர் வந்து ஆன் பண்ணிடலாம்.
Bluetooth mode.
இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் மோடுன்னு சொல்லும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து வந்திருக்கும். ஒரு மொபைலில் வந்து இதை கனெக்ட் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஐப்ளே கம்பெனி, அதனால் IPLY08ன்னு இருக்குது. இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம்.
Paired.
பார்த்தீங்கன்னா நம்மளோட செட்டப் வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ வந்து எல்லா போர்டும் சேர்த்து இந்த பாக்ஸுக்குள்ளே எப்படி வைக்கலாம்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம எப்படி வந்து வெளியே வச்சு லைன் கொடுத்தோமோ அதே மாதிரி இதை வந்து மாட்டிக்கிட்டாச்சு. இந்த போர்டுக்குள்ளே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஸ்க்ரூ போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். மேலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் வச்சு இதில் வந்து ஸ்க்ரூ போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்பீக்கரை பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஆயிடுச்சு. Pendrive, memory card, Bluetooth, aux cable, computer கூடயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேயோட வால்யூம் கூட்டுற குறைக்கிறேன்னு எல்லா மோடும் எஃப்எம்மோட வந்துருச்சு. இந்த போர்டு சூப்பராக வந்து இது வந்து ரெடி ஆகிட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு ஸ்பீக்கர் மட்டும் தான் இருக்கும். அப்படின்னா நிறைய பேர் வேஸ்ட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வீட்டில் போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கராக மாற்றியாச்சு. வீடியோ நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு சப்ளை கொடுக்குற பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வச்சுருக்கேன். இது கனெக்ட் பண்ண
Bluetooth mode.
Connect பண்ண
Paired.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. இப்போ வந்து கனெக்ட் ஆயிருச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா ரிமோட் இருக்கனால நம்ம பென் டிரைவ் ஏதாவது கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா சாங் வந்து அடுத்தடுத்தே மாற்றிக்கலாம். வால்யூம் கூட்டுற குறைக்க அந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கலாம். மோடு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு சரிவாக இருக்கனால நான் வந்து மேல் பகுதியில் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து பெரிய பாக்ஸாக, இதோட பெரிய பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளூடூத்தை வந்து ஃப்ரண்டில் வந்து வச்சுருங்க. அப்போ தான் ரிமோட்டுக்கு வந்து சைட்லேருந்து கரெக்டாக ஒர்க் ஆகும்.
FM mode. AUX mode.
Aux மோடில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். லேப்டாப், கம்ப்யூட்டர் அந்த மாதிரி எல்லாமே கனெக்ட் பண்ணலாம். மொபைலையுமே ஆக்ஸ் கேபிள் வழியாக கனெக்ட் பண்ணிக்கலாம்.
உங்கள் டிவியில் வந்து சவுண்ட் பார், ஹோம் தேட்டர் வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரியே இந்த ஸ்பீக்கரை வந்து இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம் ஆக்ஸ் கேபிள் வழியாக.
Paired.
இதே மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா உங்கள் ஃபேஸ்புக் ஆப்பில் வந்து மேலே சர்ச் ஆப்ஷனில் எஃபி வீடியோஸ்னு சர்ச் பண்ணிடுங்க. அப்படியே எஃபி வீடியோஸ் பேஜ் வந்து வரும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபாலோ அப்படின்னு பட்டன் இருக்கும். அந்த ஃபாலோ வந்து கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஃபாலோயிங்க இன்னொரு முறை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபேவரட்ங்க ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.